நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி வந்து ஸ்கூல் ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜீரக சம்பா ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு அரைக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். கொஞ்சம் சிக்கன். இதை வச்சு ஒயிட் கலரில் எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், கல்பாசி இலை எல்லாத்தையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை அப்படியே கலந்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். அரிசிக்கு தேவையான அளவு சிக்கன் போட்டுக்கலாம். மீதி சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவையான அளவு தயிர் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீதி சிக்கன் இருக்குது. அதில் வந்து சிக்கன் 65 மசாலா, இது வந்து சிக்கன் கடையிலே விற்கும். அந்த பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த மசாலாவிலேயே நமக்கு உப்பு இருக்கும், அதனால் நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. இது சும்மா சிம்பிளான மெத்தடு. இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கோங்க. ஒரு கலரை கலரிட்டு ஒரு மூடி போட்டு வேகிற வரைக்கும் பார்க்கலாம். பக்கத்தில் ஒரு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த சிக்கனை எப்படி பொரிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். எல்லாம் ஊறிடுச்சு, எண்ணெயும் காஞ்சிருச்சு. நம்ம எப்படி போட்டு எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கும்போது போட்டோம்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். சாதம் நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தம் போட்டுடலாம்.
நல்லா எண்ணெய் காய வச்சு போடும்போது நமக்கு இப்படி தான் வரும். ஒன்றோட ஒன்று ஒட்ட தேவையில்ல. கார்ன்ஃப்ளவர் போடலை, எதுவுமே போடலை, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு மட்டும்தான். அந்த பவுடர்லேயே எல்லாமே கலந்துருக்கும். அவசரத்துக்கு இதான். சிக்கன் 65 வெந்துருச்சு, சாதமும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஆறுனதுக்கப்புறம் கப்பில் வைக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு டைம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து செஞ்சு கப்பில் வச்சு கொடுங்க. Thank you friends.